வணக்கம் உறவுகளே, நான் உங்களை Ayyanar Dubai அபுதாபிலிருந்து. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா மாவட்ட மதுரை மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா? அந்த கலெக்டர் ஆஃபீஸில் ஆவணங்கள்லாம் வைக்கிறதுக்காக ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க. அந்த பில்டிங்கில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, மழை பேஞ்சு அந்த பில்டிங்குள்ள தண்ணி போய் அந்த ஆவணம் பூரா நனைஞ்சு போயிருச்சு. பாருங்க எப்படி பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த பேப்பரை பூரா மொட்டை மாடியில் காய வச்சிருக்காங்க. மறுபடியும் மழை வந்து மறுபடியும் நனைஞ்சு போச்சு. ஒரு அரசாங்கம் ஒரு கட்டடம் கட்டுதுன்னா முறையான சிமெண்ட் கொடுத்து ஜல்லி போட்டு காங்கிரீட் கட்டடம் கட்டணும்ல, அப்போ தான் அது முறையாக இருக்கும். மக்களோட வரி பணத்தில் கட்டுறதை இப்படி தரம் இல்லாமல் கட்டணம் கட்டினா அப்புறம் தண்ணி ஒழுகுத்தானங்க செய்யும். ஆ? இப்படியா தமிழ்நாடோடைய மக்களுடைய வரி பணத்தை அநியாயமாக அக்கிரமாக சாப்பிட்றாங்க. ஒன்றும் உருப்படியாக வேலை செய்ய மாட்றாங்க. வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் கூட அவன் முறையாக கட்டடங்களை கட்டி வச்சுருந்தேன், பாலங்களை கட்டி வச்சுருந்தேன், கா கால்வாய்களை கட்டி வச்சுருந்தான். இப்போ ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு தமிழ்நாடு. இதெல்லாம் என்ன சொல்கிறது? மக்கள் கொஞ்சம் கூட விழிப்புணர்வே இல்லைங்க. மக்கள்கிட்ட விழிப்புணர்வே கிடையாது. ஆயிரம் ரூபா கொடுக்குறான், ஐநூறுரூவா கொடுக்குறான்னா ஓட்டை போடு. நேர்மையாக ஒருத்தர் இருக்கானா அவனுக்கு ஓட்டு போடாத. அவன் என்ன செய்ய போறேன்? அவன்கிட்ட வெங்கம்பைய வெறும்பைய ஒன்றும் கிடையாது. அவன் வந்து என்ன செய்ய போறேன்? அவருக்கு போட்டாதான் அவர் வந்து நல்லா செய்வார். ஏன்னா இருக்க ஏற்கனவே மதுரை மாவட்டத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க சரி எத்தனை பேர் வந்திருக்காங்க, எம்எல்ஏ எம்பி எல்லா பேரும் வந்திருக்காங்க. என்ன செஞ்சிருக்காங்க மதுரைக்கு? மதுரை இன்னும் நாரி போய் தான் கிடக்கு. நீங்கள் நல்லா பாருங்க மதுரையோட நிலைமைய. எந்த ஒரு தொழிற்சாலையும் மதுரைக்கு வர மாட்டேங்குது. மதுரை மக்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க கட்டடத்தில் தண்ணி ஒழுகி இருக்கிற ஆவணம் பூரா கரைஞ்சு நனைஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தகவல் கேளுங்க கலெக்டர் ஆஃபீஸில், அந்த ஆவணமெல்லாம் மழையில் நனைஞ்சு போயிருச்சுங்க, இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னு நிலைமைன்னு பாருங்க. மக்கள் கொஞ்சம் கூட விழிப்புணர்வே இல்லைங்க. இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பத்து பேருக்கு தெரியப்படுத்துவோம், இதை கடத்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? கிடையாது. அவன் கிடைக்க பைத்தியக்காரப்ப ஏதோ வெளிநாட்டில் இருக்கானா துபாயில், அங்கேருந்து ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே உண்மையானவனுக்கு நேர்மையானவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதை பத்து பேருக்கு சொல்லுங்க. அநியாயம் அக்கிரமம் தட்டி கேளுங்க. என்னங்க வாழ போகிறோம்? வாழ்றது கொஞ்சம் காலம் தாங்க, வாழ்றது கொஞ்சம் காலம் தான். அது உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்துட்டு போகணும் தானே. ஆ? இன்னொரு முறை இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் முறையாக கட்டணும்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட ஸ்டிக்காக பிடிக்கணும். அரசாங்கங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்குறாள்கிட்ட பிடிக்கணும். ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு? உடனே அவன் அந்த அதனால் பிடிச்சி இந்த கட்டடத்தை மறுபடியும் கட்டி கொடுக்குன்னு சொல்லணும். சொல்லுவாங்களா? இல்லை தமிழ்நாடு அரசு சொல்லுமா? மக்கள் கேள்வி கேட்பாங்களா?
நம்ம தான் கேட்குறோம் கேள்வியை, பதில் சொல்றதுக்கு ஒருத்தருமே இல்லை. இதே திமுக கட்சியில் என் மாமே மச்சினே அங்காளி பங்காளி எல்லா பேரும் இருப்பான். கேள்வி காட்டுறோம்னு வச்சுக்கோமே, ஆமாம் இவருக்கு வேற வேலை இல்லை, திமுக குறை சொல்லிகிட்டே இருப்பார், வேற என்ன சொல்லுவார் இவர்? நல்லது பண்ணால் வாழ்த்துறோம். இப்போ பஞ்சு மூட்டாயே தடை பண்ணீங்க, வாழ்த்துறோம். அதே மாதிரி ஒயின் ஷாப்பு சாராயங்க போதை மருந்தில் தடை பண்ணிட்டா நாங்கள் வாழ்த்துவோம்ல, வாழ்த்துவோம்ல. அரசாங்கத்துக்கு இப்போ அரசாங்கத்திலிருந்து இப்போ வந்து முதல்வர் மருந்தகம்னு திறந்து வைக்கிறீங்க. அந்த முருந்த மருந்தகம் எதுக்கு? ஏற்கனவே பெரியார் ஆஸ்பத்திரியில் மெடிக்கல் ஷாப் இருக்குது, எல்லாமே இருக்குது, மருந்தகம்லாம் இருக்குல்ல. அங்கேயே நீங்கள் முறையாக சரி பண்ணல, முறை பண்ணி முறையாக டாக்டர்களை விட்டு அங்கே வர்ற ஆட்களுக்கு நல்ல மருத்துவத்தை கொடுத்து நல்ல மருந்து மாத்திரையை கொடுங்க. எதுக்கு அவன் பாவம் தனியார் ஆஸ்பத்திரிக்கு போக போகிறான்? அந்த புரிதல் இல்லை. இவங்க பேரில் ஏதாச்சும் அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒன்று அப்பா பேரில் வைக்கணும், இல்லைன்னா இப்போ முதல்வர் பேர். ஆமாம், ஆனால் அம்மான்னு இருந்துச்சுல்ல, அம்மா ம மருந்தகம்னு ஒன்று வச்சுருந்தாங்க, அது வந்து பிடிக்கல அவருக்கு, அதை மாற்றுறாங்க. இதான் நடக்கும், வேற என்ன நடக்கும்? திமுக அதிமுக மாறி மாறி ஆட்சிக்கு வந்து மக்கள் பணத்தை சுரண்டுறத வேலையை பார்க்குறாங்க ஒழிய மக்களுக்கு சேவை செய்ய இவங்க வரவே இல்லைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க உறவுகளே. நன்றி.